இப்போ ஒரு சாதாரண ஒரு கேள்வி வரையிலும், இப்போ உலகத்தில் இந்த மருத்துவத்தை பற்றியோ அல்லது விவசாயத்தை பற்றியோ அதை பற்றி இதை பற்றி ஈமான் உள்ளவர்களும் சரி ஈமான் இல்லாதவர்களும் சரி எவ்வளோ தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், ஸ்காலர்ஸ் நிறைய இருக்கிறாங்க தான். அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று சொல்கிற நேரத்தில் அங்கே என்ன மீனிங் அது? குர்ஆன் சொல்கிறது தொடர்ந்து, யஅலமூன ஸாஹிரன் மினல் ஹயாத்தி துன்யா வஹும் அனில் ஆஹிரத்தி ஹும் காஃபிலூன். உண்மையிலே அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கிறது. ஆனால் அந்த நாலேஜ் எதை பற்றி மட்டும்? அல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்தை பற்றி மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது. வாழ்வு என்று சொல்றது உலக வாழ்க்கையோடு மட்டும் சுருங்கினது அல்ல, உலக மறுமை ரெண்டையும் சேர்த்தது. அதனால தான் இந்த கஃப்லாக்கு ஒரு மனுஷனை கொண்டு போய் சேர்க்கிறது இந்த உண்மையை சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறது. அப்படி இல்லாம முழு நாலேஜ் இருக்கிறது, இந்த உலகத்தை பற்றிய வெளிப்படையான அறிவை அவர்கள் தாராளமாக பெற்றிருப்பார்கள். ஆனா மறுமை பற்றிய அறிவையும் சேர்த்து பெறுதல் என்று சொல்றது தான் அறிவு. அதுதான் உண்மையான அறிவு. அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்கலையா, அப்ப கஃப்லா வரும். உங்களுக்கு வந்து எது முக்கியம் என்று சொல்றது விளங்காம போகும். அதாவது வாழ்வு என்று சொல்றது இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான், மரணத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது. இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆகப்பெரிய சக்தி மனிதன் மட்டும்தான், மனிதனை தாண்டி வேற எதுவுமே இல்லை என்று சொல்கின்ற அந்த நாலேஜோட தான் ஒருத்தன் இருக்கிறான் என்று சொல்லி இருந்தா, அப்ப அவன் ப்ரையாரிட்டி வந்து என்ன? உலகத்தையும் மறுமையையும் முழுமையாக அறிந்தவனும் உலகத்தை மட்டும் அறிந்தவனுடைய ப்ரையாரிட்டி எங்க இருக்கு? கண்டிப்பா இவன் ப்ரையாரிட்டி வேறு.